Aswin Sweets and Snacks Christmas Collection twenty twenty-five. Nuts Collection Christmas Bucket Gift Hamper. Order now. All India Delivery. w w w dot aswin sweets dot com.
Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு அருகே விபத்தில் உயிரிழந்த டாடா நிறுவன ஊழியரின் மனைவிக்கு வேலை மற்றும் நிவாரணம் கேட்டு உறவினர்கள் போராட்டம் நடத்தினர். கிருஷ்ணகிரி கெலமங்கலம் டாடா நிறுவனத்தில் பணிபுரிந்த ஊழியர்கள் பணிமுடிந்து வீடு திரும்பிய போது பேருந்தின் பின்புறம் எரிவாயு லாரி மோதியதில் குட்டம்பட்டியைச் சேர்ந்த முத்துச்சாமி உயிரிழந்தார். திருமணமாகி ஐந்து வருடங்கள் மட்டுமே ஆன முத்துச்சாமியின் மனைவிக்கு வேலை மற்றும் இரு குழந்தைகளின் கல்விச் செலவை நிறுவனமே ஏற்க வேண்டும் என கூறி டாடா நிறுவனத்தின் பேருந்துகளை முற்றுகையிட்டு உறவினர்கள் போராட்டம் நடத்தினர்.
இப்ப இறந்திருக்கிறவர் வந்து என்னோட அக்கா பையன். காலையில பன்னெண்டு மணிக்கு வந்து சோம்பில வந்து பிக்கப் பண்றாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து டிராப் பண்ணிடுவாங்க. நேத்துடைய சம்பவத்துல வந்து டியூட்டி முடிச்சுட்டு வரும்போது நைட்டு பன்னெண்டு மணிக்கு TOLGATE கடத்தாரப்பட்டி பிரிட்ஜு அந்த பயணிகள் எல்லாம் வந்து இறக்கும் போது அவர் வந்து என்ன பண்ணாரு, ரைட் சைடா வந்து நிற்கிறாரு டிரைவர். லெப்ட்ல தான் இறக்கி விடணும், பஸ் வரும்போது லெப்ட் தான் இறக்கி விடணும். ரைட் சைடுல வந்து இறக்கி விட்டுருக்கிறாரு. அந்த ரைட் சைடுல நிற்கும் போது பின்னாடி வந்த லாரிக்காரர் வந்து இடிச்சிட்டாரு. அது அது இடிக்கும் போது அவர் வந்து பாட்டிலை காலி. பதினாறு பேர் இதுல காயம் படுகாயம், காலு உடைஞ்சவங்க, இல்ல கை உடைஞ்சவங்க இதுல இருக்காங்க. இது வரைக்குமே நைட்டு பன்னெண்டு மணி இருந்து சார் இன்ன வரைக்கும் இந்த நிறுவனத்திலிருந்து ஒருத்தர் கூட இதை வந்து பார்க்கவும் இல்லை. இதை பத்தி யா யாருக்கிட்ட கேட்டாலும் எனக்கு தெரியல எனக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர்த்து இதோடைய இதுக்கு என்ன நிவ என்ன இதுக்கு பதில் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல சார். இதனுடைய இவனுடைய வயசு வந்து சார் முப்பத்தி ரெண்டு வயசு தான். ரெண்டு சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கு. ரொம்ப ஏழ்மைப்பட்டவன் குடும்பத்துல இருந்து சார், ரொம்ப வறுமையில இருக்கிறவன். அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் இப்ப சார் அந்த அந்த ரெண்டு வயசானவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் வந்து இந்த நிறுவனம் என்ன கொடுக்க போகுதுன்னு என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல சார். அதை நீங்க மீடியாவில என்ன பெருசு பண்ணி இதை இதை நீங்களா நீங்களாத பெருசு பண்ணி இது என்ன நிவாரணம் கொடுக்குறாங்கன்னு தெரியல சார். இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்கல சார். இது வரைக்குமே யாரும் வரல. நாங்க அதனால பஸ்ல நிப்பாட்டிருக்கோம். அப்பாவது வருவாங்களான்னு சொல்லிட்டு பஸ் நிப்பாட்டிருக்கேன் sir.
Aswin Sweets and Snacks Christmas Collection twenty twenty-five. Nuts Collection Christmas Bucket Gift Hamper. Order now. All India Delivery. w w w dot aswin sweets dot com.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.